ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை வேந்தர் தியாகராஜ பாகவதர் அவர்களின் வாழ்க்கை கதையை டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் தன்னுடைய இனிய குரலால் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். 13வது பாகத்துக்குள் நாம் நுழையலாமா? கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒட்டுமொத்த திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் பாகவதர் புகழ் பரப்பும் பணியில் இருக்கின்றோம் நாம். சென்றதில் நம்ம பார்த்தோம் பாகவதர் வாத்தியாரோட ஒரு ஆழ்ந்த நட்பு பிரியம். அந்த இது சொன்னேன் இல்லையா, அந்த அசோக்குமார் படம் கண்ணை குத்துற சீன். இப்போ எம்ஜிஆர் தான் கண்ணை குத்துன கதை பிரகாரம். பட் அவரால் முடியல, 2-3 டேக் ஆயிடுத்து. போல போலன்னு நான் குத்த மாட்டேன், நீங்கள் என்னோட தெய்வம் மாதிரி, நான் குத்த மாட்டேன். பாகவதர் எவ்வளோ சொன்னார், இது நடிப்பு தானப்பா அப்படின்னு, மாட்டேன்னு விட்டார். இப்போ என்ன பண்ணார் பாகவதர், சரி ஸ்லைட்டாக கதையை மாற்றலான்னு அந்த தயாரிப்பாளர் டைரக்டருக்கெல்லாம் சொல்லிட்டு ஆவேசம் வந்த மாதிரி பாகவதர் என்ன பண்ணார், சரி நானே குத்துக்கொள்கிறேன் கண்ணை அப்படின்னு குச்சியை வாங்கி அவரே கண்ணை குத்திக்கிற மாதிரி பிரமாதமாக சீன் வந்துடுத்து. அது இன்னும் சூப்பர் ஆயிடுத்து. எதுக்கு சொல்றேன்னா, நடிப்புக்காக கூட பாகவதர் கண்ணை நான் குத்த மாட்டேன்னு விட்டார் எம்ஜிஆர். அப்படி ஒரு அன்பு பிரியம் பக்தி பாகவதர் மேல எம்ஜிஆர். இது அசோக்குமார். அப்புறம் 48ல் பாகவதர் இந்த சிறைமிண்டு வந்த பிறகு ராஜமுக்தி படம் எடுத்தார் இல்லையா? ராஜமுக்தியில் எம்ஜிஆர் சொல்றார், நீ தான் உபகதாநாயகன் இதில் நடிக்கிற அப்படின்னு. எம்ஜிஆர் ரொம்ப சந்தோஷம். சரி, ஏன்னா அந்த காலத்தில் பாகவதர் கூட நடிக்கணும்னு நடிகர்கள் நடிகைகள் தவம் கிடப்பா, ஏதாவது ஒரு வேஷத்தில் பாகவதர் கூட நடிக்க முடியாதா நம்மளால அப்படின்னு எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணியிருக்கா எல்லாத்தையும். டைரக்டர்கிட்ட சிபாரிசுக்கு போகிறது, தயாரிப்பாளர்கிட்ட சிபாரிசுக்கு போகிறது, கேமராமேனை கேட்கறது, இப்படி. ஏன்னா பாகவதர் கூட நடித்தா அப்படி உச்சம்னா பாகவதர் இருந்தது. எம்ஜிஆர் ரொம்ப சந்தோஷம். சரி நீ தான் உபகதாநாயகன் சொல்லிட்டார். ஷூட்டிங் நடக்கிறது பூனால. அப்போது பெரிய பங்களா வாடகைக்கு எடுத்து ஒரு 50-60 பேர் பேருக்கா மெட்ராஸ்லேருந்து ஷூட்டிங்க்கா, எல்லாருக்கும் அங்கே ராஜ உபச்சாரம். ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நாள் வந்து எம்ஜிஆர் தேங்கி தேங்கி பாகவதர்கிட்ட நிற்கிற, என்ன ராமச்சந்திரா என்ன ஏதோ சொல்ல வர போல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கார் பாகவதர். எம்ஜிஆர் சொன்னாரா, எம்ஜிஆர் இங்கேருந்து பாகவதர், பானுமதி, VN Janaki அம்மா, எம்ஜிஆர் எல்லாம் ஷூட்டிங். அவர் சொன்னாரா, நானும் ஜானகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதார நேசிக்கிறோம், லவ்வா அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டிருக்கார் பாகவதர். ஆமாம், ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் அப்படின்னு வெக்கப்பட்டுன்னு சொல்கிறார் எம்ஜிஆர். அப்படியா ராமச்சந்திரா, சரி சந்தோஷம், இதை எல்லாருக்கும் சொல்லி பிரமாதப்படுத்திடுவோம் அப்படின்னு எம்ஜிஆர் தோளை தட்டி கொடுத்து பாகவதர் என்ன பண்ணார் பாருங்க. அன்னைக்கு பிரமாதமான விருந்து, எம்ஜிஆருக்கும் ஜானகி அம்மாவுக்கும் ரோஜா மாலை. எங்கே நடக்கிறது ஷூட்டிங்? பூனா. நம்ம தமிழ்நாடு மெட்ராஸ்லன்னா ரோஜா மாலைலாம் கிடைக்கும். ரோஜா அங்கே ஏது ரோஜா கிடையவே கிடையாது. எப்படியோ ரோஜா மாலை ஏற்பாடு பண்ணி பாகவதர் எம்ஜிஆருக்கு ஒரு ரோஜா மாலை, ஜானகி அம்மாவுக்கு ஒரு ரோஜா மாலை, ரெண்டு பேருக்கும் ரோஜா மாலை கொடுத்து மாலையை மாற்றிக்குங்கோ அப்படின்னு மாலை மாற்றிக்க சொல்லி பாகவதர் இதில் இன்னைக்கு பிரமாதமாக விருந்து வச்சாச்சு எல்லாருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, பாகவதரோட ஹிருதயம் இருக்கே, ரொம்ப விசாலமான ஹிருதயம். அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, யூனிட்ல இருந்த எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு எம்ஜிஆருக்கும் ஜானகி அம்மாவுக்கும் லவ் அப்படின்னு. ரைட், இது சொல்கிறேன். இது எம்ஜிஆர் மேலே அவருக்கு தனி அபிமான அன்பு உண்டு. ரைட், எம்ஜிஆர் பதவி ஏற்கும் போது சொன்னார், பாகவதரின் தெய்வம் அப்படின்னார். அது மறக்கவே இல்லை கடைசி வரைக்கும். எம்ஜிஆரோட அவரோட அந்த அம்பாசிடர் காரில் பாகவதர் பாட்டு தான் ஒழிச்சுட்டே இருக்கும், கேட்டுட்டே போவார். அப்படி சரி, இப்போ நம்ம வந்து பாகவதர்ங்கிற ஒரு என்ன சொல்றது, ரொம்ப பெரிய மனிதர், சரித்திர நாயகன், வரலாற்று புருஷர், சரித்திர புருஷர் அவர் பாகவதர். அவரை பற்றி சொல்லும்போது அவரோட தொடர்புடைய சினிமா மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம சொல்லணும் பாகவதர் பற்றி. அப்பதான் இந்த காலத்து இளைஞர்களுக்கு பாகவதர் எப்பேற்பட்ட மா மனிதர்னு தெரியும், தெரிய வரணும். அதுக்காக பாகவதரோட தொடர்புடைய எல்லாரை பற்றியும் நம்ம பேசுவோம். பாகவதர் வந்து பாபநாச சிவன், பாபநாச சிவன் வந்து தகப்பனார் ஸ்தானத்தில் வச்சு மரியாதை பண்ணார். பாபநாச சிவன் பாகவதர் தன்னோட பையனாட்டம் நினைச்சிருந்தார். அப்படி ஒரு அப்பா புள்ள பாசம். இந்த சம்பவம் 1970லேயும் என்னமோ நடந்தது, 69 70 லைக் that. இந்த மியூசிக் அகாடமியில் MS அம்மாவோட கச்சேரி, கானமழை, கச்சேரியெல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாரும் கிளம்பியாச்சு. பாபநாச சிவன் அவருக்கு வண்டி வரல, அவர் வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ரொம்ப வயசாகிடுது இல்லையா, அப்போயே அவர் கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலே.
அவங்க நிற்க முடியல, படியில் உட்காந்து விட்டார். மியூசிக் அகாடமி படியில் வாசப்படியில் உட்காந்துட்டார். அப்போது சுவாமிநாதன் சொல்ல அவர் வந்து இந்த பொம்மை மங்கையெல்லாம் ஆசிரியராக இருந்தார். அந்த சுவாமிநாதன் சார் பாபநாசம் சிவன் ஐயாட்ட போய், சார் நமஸ்காரம் சார், சௌக்கியமாக இருக்கேளா? இருக்கேன். ஏன் இப்போ நீங்கள் பாட்டு எழுதுறது இல்லை? சாமி படத்தில் கூட உங்கள் பாட்டெலாம் வரக்கானுமே, ஏன் எழுதுறது இல்லை அப்படின்னு கேட்குறார் சுவாமிநாதன் சார் பாபநாசம் சிவன்கிட்ட கேட்குறார். சிவன் பதில் சொன்னாரா பாருங்கோ. அப்போ பாகவதர் மறைஞ்சு கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுது. பாகவதர் 59 நவம்பர்ல போனார் இல்லையா, அவர் அமரத்துவம் அடைஞ்சு 10 வருஷம் போல ஆயிடுது. அதாவது பாகவதர் போயிட்டார்னு சொல்றதுக்கு கூட பாபநாச சிவனுக்கு மனசு ஒப்பலை. அவர் என்ன சொன்னாரா, ஆமாப்பா முன்ன பாகவதர் இருந்தார், நான் தான் பாட்டு எழுதணும்னு சொல்லிட்டு தயாரிப்பாளரும் காரை வச்சு ஆற்றுக்கு ஆசிட்டு வருவார். இப்போ காலம் மாறி போயிடுத்தேப்பா, என்னெல்லாம் இப்போ யாருப்பா ஞாபகம் வச்சுன்னு இருக்கா பாருங்க, அவர் பாகவதர் போயிட்டாருன்னு கூட சொல்லலை, காலம் மாறி போயிடுத்தே போ அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு பிரியம் சிவனுக்கு பாகவதர் மேல. ரைட். இது அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே இது தெரியும். சின்னப்பாக்கும் பாபநாசம் சிவன் பாட்டு எழுதியிருக்கார். ஒரு சமயம் சின்னப்பா கேட்டாராம், வேடிக்கையா சிரிச்சுட்டே கேட்டாராம் பாபநாசம் சிவன்கிட்ட, சாமி நீங்க அவருக்கு மட்டும் சூப்பரா எழுதுறீங்க, எனக்கும் அது மாதிரி நீங்க எழுதுங்க, அவருக்கு எழுது மாதிரியே எழுதுங்க அப்படின்னு. என்ன சொல்ல வர்றான்னு புரிஞ்சுட்டார் சிவன். அவர் சொன்னாரா, அப்பா குழந்தை, எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாதுப்பா. நான் வந்து பாகவதர்னா அவரோட அந்த ரூப லாவண்யம், அவரோட அந்த குரல் வளம் அதெல்லாம் மனசில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ராகத்தை போட்டு பாட்டு எழுதுறேன். உனக்கு கட்ட குரல், நல்ல கம்பீரமான ஆம்பளை குரல் உனக்கு, அதனால உனக்கு பாட்டு எழுதும்போது நான் அது மாதிரி ராகத்தை போட்டு வார்த்தையை போட்டு எழுதுறேன்ப்பா, மற்றபடி நான் எனக்கு எந்த விதமான வேறுபாடும் கிடையாதுப்பா அப்படின்னு பாகவதர் சொன்னாரா, இது பாபநாசம் சிவன் சொன்னாரா. அதுக்கிட்ட ரொம்ப சந்தோஷமான பீஸ்னுப்பா. இல்லை சாமி, நான் சும்மா வேடிக்கையாக கேட்டேன்.
மிகவும் அற்புதமாக சொன்னீர்கள் கார்முகிலோன் அவர்களே. நேயர்களே, இதுவரை 13 பாகங்களை நாம் கேட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். தொடர்ச்சியை பாகம் 14 நாம் தொடரலாம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை 300 செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். 9841436213. பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.